வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்தேன். PKP சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 119. பசப்புறு பருவல் நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தே பசந்தஎன் பண்பியற்கு உரைக்கோ பிற. அவர் தந்தார் என்னும் தகையல் இவர் தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைமற்றா நோயும் பசலையும் தந்து. உள்ளுவன் மஞ்ஞான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உவக்காம் எம் காதலர் செல்வா இவர்காண் என்மேனி பசப்பூர்வது. வியக்காற்றம் பார்க்கும் இருளேபோல் கொண்கண் முயக்கற்றார் பார்க்கும் பசப்பு. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் ஆற்றிக்கொள் வற்றே பசப்பு. பசந்தாள் இவள் என்பது அல்லல் அவளை துறந்தார் அவர் என்பது இல். பக்கமன் பட்டெங்கொல் மேனி நயப்பித்தார் நன்னிலையார் ஆவரெனின். பசப்பெனப் பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நன்னிலையார் துற்றாரெனின். நன்றி, வணக்கம்.